முடக்குவாதம், அதாவது நம்ம உடம்புல வாதத்தோட தன்மை வந்து அதிகரித்து மூட்டுகளில் வலி வீக்கத்தை வந்து உண்டாக்கி நிரந்தரமாக நம்மளை முடக்கி போடக்கூடிய ஒரு நோய் தான் வந்து முடக்குவாதம். இதை ரொமட்டாய்டு Arthritis நம்ம சொல்லுவோம். இந்த முடக்குவாதம் உண்டாகிறதுக்கு என்னெல்லாம் வந்து காரணம், இதை எப்படி நம்ம நிரந்தரமாக சரி செய்யறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து நம்மளுடைய செல்களையே வந்து தாக்கி அழிச்சிச்சு அப்படின்னா அதுதான் வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு நம்ம சொல்லுவோம். யூஸ்வலாக வந்து இது கிருமிகளை தான் வந்து அழிக்கணும். அதற்கு பதிலாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களையே தாக்கி அழிக்கும் பொழுது அது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டராக மாறும். அதுலேயும் இந்த ருமட்டாய்டு அப்படிங்கிறது வந்து நம்ம மூட்டுகளில் இருக்கக்கூடிய கார்டிலேஜை வந்து தாக்கி அழிக்கிறதுனால மூட்டுகளில் வலி வீக்கம் வந்து உண்டாகும். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க முக்கியமாக காலைல எழுந்தோடனே அவங்க விரல்களை வந்து நீட்டி மடக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். நைட்டில் வந்து நான் இன் பிட்வீன் டாய்லெட் போகணுன்னு எந்திரிக்கிறேன் doctor, என்னால் வந்து கை கால்களை வந்து அசைக்கவே முடியல, யாராவது ஒருத்தரோட உதவி வந்து எனக்கு தேவைப்படுது. இது வந்து அதிகமாக பெண்களை தான் வந்து பாதிக்கும். ஈவன் இந்த பெண்கள் எல்லாமே என்னோட ட்ரெஸ்ஸை நான் போடுறதுக்கே வந்து யாராவது ஒருத்தரோட உதவி எனக்கு தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி வலி வீக்கம் வந்து அதிகப்படுத்தி அவங்கள முடக்கி போடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நாளடைவில் அந்த மூட்டுகள் வந்து நிரந்தரமாக வந்து ஸ்டிஃபாகி அவங்களால அந்த மூட்டுகளை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கும். கூடவே வந்து கண்களில் வறட்சி உண்டாகிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி அடுக்கடுக்காக பிரச்சனைகள் உண்டாகிறதுனால உடம்பு மனசு ரெண்டையுமே வந்து முடக்கி போடக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது தான் இந்த முடக்குவாதம். ஸோ இந்த முடக்குவாதம் வந்து ஆட்டோ இம்யூனால வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கு நம்மளோட குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து சமநிலை இல்லாத தன்மை, அதாவது லீக்கி கட் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி பேதிக்கு மருந்து எடுத்துக்கும் பொழுது அன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய மோர் அப்படிங்கிறது வந்து நம்ம குடலில் வந்து நல்ல பாக்டீரியங்களை உருவாக்குறதுனால இந்த நோயை வந்து நம்ம படிப்படியாக குறைச்சி நிரந்தரமாக நம்ம வந்து சரி செய்யலாம். கூடவே சீந்தில் மஞ்சள் சேர்ந்த மருந்துகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த சீந்திலை பொறுத்த வரைக்கும் இதை வந்து அமுதவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் வந்து இந்த அமுதவல்லி கொடி அக்காரம் உண்டிட திமிரு மேக நோய் தீயெல்லாம் மாறுமே அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது திமிரு மேக நோய் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜாயின்ஸில் வந்து நல்லா வலி வீக்கத்தை உண்டாக்கி ஸ்டிஃபாக உண்டாக்குறது தான் வந்து இந்த திமிரு வாத நோய் எல்லாமே வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த சீந்தில வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்புல வந்து ஒரு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டராக வந்து செயல்படும். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து எது கிருமி எது நம்ம உடலோட செல்கள் அப்படிங்கிறத வந்து பிரித்து அறியக்கூடிய ஒரு தன்மையை வந்து, அதாவது அந்த சென்சிட்டிவிட்டியை வந்து அதை நார்மலைஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சீந்தில் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, நம்ம மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலி வீக்கத்தை வந்து குறைக்கிறதுனால நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அந்த வலி வீக்கம் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹெப்படோ ப்ரொடக்டிவ், அதாவது நம்ம கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஸோ நம்மளோட உடலை வந்து இந்த வலி வீக்கத்தை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக இந்த நோயை சரி செய்யறதுக்கும் வந்து நம்ம சீந்திலை வந்து பயன்படுத்தலாம். சீந்திலை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, சீந்தில் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு வந்து அந்த பொடி வந்து எடுத்துக்கணும். கூடவே வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு சுக்குத்தூள், இது ரெண்டையுமே வந்து ஒரு 200 ml தண்ணீர் சேர்த்து, நார்மல் தண்ணீர் சேர்த்து வந்து ஒரு 3 மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சணும். அதுக்கப்புறமா நம்ம அதை வடிகட்டி ஒரு 50லேருந்து 60 ml காலை மதியம் இரவு 3 வேளையும் வந்து நம்ம உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது வலிகளோட அளவு வந்து நல்லா குறையும். ஸோ வெளிப்பகுதியில் அந்த மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலி வீக்கத்தில் வந்து நம்ம குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது ரெண்டையுமே வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மூட்டுகளில் வந்து அப்ளை பண்ணும் பொழுது அந்த வலி வீக்கம் எல்லாமே வந்து குறையும். மஞ்சள். ஸோ இந்த மஞ்சளை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மஞ்சளை பயன்படுத்தி நிறைய ஆய்வுகள் வந்து நடந்திருக்கு. அது வந்து நமக்கு இந்த ரொமட்டாய்டில் உண்டாகக்கூடிய வலி வீக்கத்தை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் வந்து குறைக்குது அப்படிங்கிறத வந்து அந்த ஆராய்ச்சிகள்லாம் நிரூபணம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மஞ்சளை வந்து மிளகோட சேர்த்து வந்து நம்ம பயன்படுத்தணும். ஒரு 100 கிராம் அளவுக்கு மஞ்சள் அப்படின்னா வந்து ஒரு 5லேருந்து 10 கிராம் அளவுக்கு மிளகு வந்து நம்ம சேர்த்துக்கணும். கூடவே வந்து தேங்காய் எண்ணெய். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பொடி பண்ணி தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி ஒரு இலந்தக்காய் சைஸுக்கு வந்து நம்ம அதை உருண்டைகளாக்கி ரெகுலராக வந்து அதை நம்ம வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை நல்லாவே வந்து குறைக்கும். ஸோ இந்த மஞ்சளையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த ரொமட்டாய்டு அப்படிங்கிறது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். இதுக்கு நிறைய ஸ்டீராய்ட்ஸ் வகையான மருந்துகள் எடுத்துக்கணும், லைஃப் லாங் மருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே வந்து கிடையாது. நோய்க்கான காரணம் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆட்டோ இம்யூனிட்டி தான். அதற்கான ஒரு காரணம் வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் சமநிலை இல்லாத தன்மை தான். ஸோ இதை தான் சித்த மருத்துவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பேதியால் வாதம் தாழும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம பேதிக்கு மருந்து ரெகுலராக வந்து கொடுத்துட்டு நம்ம சொன்ன மாதிரி இந்த சீந்தில், மஞ்சள், அதே மாதிரி வந்து அத்தி, பற்படாகம் இதெல்லாம் சேர்ந்த ரூனில் கேப்சூல்ஸையும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த முடக்குவாதம் நோயை வந்து நம்ம நிரந்தரமாக வந்து சரி செஞ்சுக்கலாம். நான் முடக்குவாதத்து நோயால் வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். ஸோ நோய் வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்பை வந்து உண்டாக்கும். ஸோ மனதளவுலையும் பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தோடு வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. ஸோ நம்ம பேதிக்கு மருந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்ததுன்னா அதை மேனேஜ் பண்ணக்கூடிய yoga, அதே மாதிரி meditation எல்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். கூடவே நான் சொன்ன இந்த ரூனில் கேப்சூல்ஸும் எடுத்துக்கும் பொழுது முடக்குவாதத்தை நிரந்தரமாக சரி செஞ்சுக்கலாம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு சிகிச்சைகள்: முதுகுத்தண்டில் ஏற்படும் சவ்வு விலகல், அழுத்தம், மூட்டுகளில் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகள், முதுகு தண்டுவட வலிகள், இரத்த நாணங்களில் ஏற்படும் varicose vein, sinus, asthma, psoriasis, தோல் நோய்கள், தைராய்டு, மாத விலக்கில் ஏற்படும் கோளாறுகள், கருப்பை கட்டி, சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, மூலம், பௌத்திரம் மற்றும் ஆட்டிசம் போன்ற அனைத்திற்கும் அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பஞ்சகர்மா சிகிச்சை மூலம் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை டிசம்பர் மாதம் 4ஆம் வாரம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 20ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை நாகர்கோயிலிலும், 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை திருநெல்வேலியிலும், 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 044 46094900, 9500946634, 9500946635. Sri Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களிடம் தொலைபேசியில் மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகளை தபாலில் பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9500946638. தமிழகத்தின் தலை சிறந்த Ayurveda குழுமம் Shree Varma Ayurveda மருத்துவமனையில் பட்டப்படிப்பு முடித்த அனுபவமிக்க மருத்துவர்களை சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனை பெற்று நலம் பெற Kodambakkam doctor K Gowthaman, doctor Revathi, Manapakkam doctor Jayarooba, Ambattur doctor Soumya, Tiruvallur doctor Hemala, Vellore doctor Anish, Hosur doctor Sandhya, Salem doctor Saraswathi, Tiruppur doctor Malarvizhi, Tiruvannamalai doctor Susmitha Chandran, Villupuram doctor Divya, Coimbatore doctor Malathi, Trichy doctor Sharmila, Chidambaram doctor Surya, Kumbakonam doctor Mangaiyarkarasi, Thanjavur doctor Maria Christina, Madurai doctor Abeena Mobisha, Nagercoil doctor Jebashin, Bangalore doctor Amritha, Ulsoor doctor Shruti, Mumbai doctor Siddhanath Kadam, Vizag doctor Trinatha Rao, Hyderabad doctor Navaneeth அவர்களையும் சந்தித்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியத்துடன் வாழுங்கள்.